துர்பாப்பா துர்பாப்பா நான் தான் துர்பாப்பா, எனக்கு ஃப்ரெண்டு நிறையா பாப்பா, எல்லாரும் விளையாடுவோமே. நான் நான் எங்கள் எங்கள் அப்பா போய் எனக்கு சைனாவிலேருந்து இந்த விசிறி வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. இந்த விசிறியோட விலை நம்ம இந்தியா மதிப்புப்படி எழுபத்தஞ்சாயிரம் ஆகும். என்ன அதில் ஸ்பெஷாலிட்டினா, நம்ம விசிற வேணாமா, இப்படி பிடிச்சிக்கிட்டா போட்டுமா காற்று நல்லா விசு விசு விசுன்னு வருமா. நீங்கள் இந்த இந்த விசிறி நல்லா பார்த்துங்க. சைனாவில் போய் நீங்கள் இந்த மாதிரி மாடல் விசிறின்னு கேட்கணும். டூப்ளிகேட்டு இதுலேயும் வருது. அதனால நீங்கள் என்ன பண்ணணும், துர்பாப்பா வந்து உங்களுக்கு இந்த கடை பேர் சொல்கிறேன், சிங் சாங் சியாங் தியாங்கோ பியாங்கோ, அதாவது முனியப்பன் கோயில் தெரு, சைனா எண்பத்தாறு. நீங்கள் அங்கே போனீங்கன்னா இது ஒரிஜினல் விசிறின்னு கேட்டு வாங்குங்க. சைனாவில் கிடைக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, நம்ம விசிற வேணாம், இப்படி வச்சாவே போதும், ஏர் டர் டர்ன்னு நல்லா வேகமாக அடிக்கும். ஃபேனோட சவுண்டே வர மாதிரி நாய்ஸ் வராது, கரண்ட் பில் இல்லை, எல்லாமே மிச்சமாகும். எல்லாரும் நம்ம வியூவர்ஸ் எல்லோரும் போய் சைனாவில் இந்த விசிறி வாங்குங்க. எல்லாத்துக்கும் நான் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து மாட்டு வண்டி புக்கிங் பண்ணி கொடுக்குறேன். அது என்னுடைய கடமை. துர்பாப்பாவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Hi views.